வணக்கம் வணக்கம் குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க பூங்கொடியத்தை. இன்னைக்கு நான் என்ன கதையோட வந்திருக்கேன் அப்படின்னா, நாய்வால் அப்படின்ற ஒரு கதை தான் இன்னைக்கு சொல்ல போறேன். இந்த கதை நாய்வால் அப்படின்ற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு கதை. இந்த புத்தகத்தை எழுதியவர் பேராசிரியர் சா மாடசாமி அவர்கள். இந்த நூலை வாசல் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. பேராசிரியர் மாடசாமி அவர்கள் இவர் வந்து அருப்புக்கோட்டை கல்லூரியில தமிழ் பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவர் வந்து மூட்ட அமைப்புல நிறைய பொறுப்புகள் வகித்திருக்கார். அறிவொளி இயக்க செயல்பாட்டாளர்கள், கல்வி மற்றும் பண்பாடு குறித்து தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்கிறார். இப்போ வரைக்கும் கல்வி சார்ந்த சமூகம் சார்ந்தும் தொடர்ந்து களத்திலும் கருத்தியிலும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதர். இவர் குழந்தைகளுக்காக நிறைய நூல்களை எழுதியிருக்கார். அந்த நூல் வரிசையில தான் இந்த நாய்வால் என்ற கதையும். இந்த நூல் எதற்காக அப்படின்னா, ஒரு குழந்தை படிக்க ஆரம்பிக்கும் போது மறந்து போயிடும் இல்லையா உங்களுக்கு? அந்த மறந்து போறத எப்படி சரி செய்து உங்க ஞாபக சக்தியை அதிகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரியான கதைகளை நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கதைகளை எழுதியிருக்கார். என்ன வாங்கத்த கதைக்குள்ள போகலாம் அப்படின்னு நீங்க சொல்றது காதுல கேக்குது. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். ஒரு குட்டி வெள்ளை நாய்க்குட்டி எப்பயும் சந்தோஷமா பாட்டு பாடி ஆட்டமாடி ஜாலியா இருக்குமா. அந்த நாய்க்கு பார்த்தீங்கன்னா அதோட வால் தான் ரொம்ப அழகா இருக்குமா. நல்ல வெள்ளையா ரொம்ப அழகான வால். ஒரு நாள் அந்த நாய் விளையாடிட்டு இருக்கும்போது அதுக்கு ரொம்ப ரொம்ப தாகமாயிடுச்சு. தாகத்தோட விக்கலும் எடுக்கமாயிடுச்சு அப்படின்னு விக்கல் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ தண்ணி வேணுமே, நாய் தண்ணியை தேடி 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 தெரு தெருவா அலையுதான், வீடு வீடா பாக்குதான், எல்லா வீடும் பூட்டி இருக்கு, எங்கேயுமே தண்ணி இல்லை. என்னடா பண்ணலான்னு நாய் நடந்து போய்கிட்டே இருக்கு. விக்கல் வேற நிக்கவே இல்லை அப்படின்னு விக்கல் எடுத்துக்கிட்டே இருக்கான். அப்ப தூரத்துல ஒரு வீடு தெரிஞ்சுது. ஆஹா, அங்க ஒரு வீடு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நாய் வேகமா அங்க ஓடிச்சான். அந்த வீட்டுக்கு முன்னாடி உக்காந்துட்டு ஒரு பாட்டி முள் செடிகளை எல்லாம் வெட்டிக்கிட்டு இருந்தாங்களாம். அவங்களோட கையில ஒரு பெரிய அருவாள் இருந்துச்சு. வீட்டு திண்ணையில ஒரு பாத்திரம். ஆஹா, ஒருவேளை இந்த பாத்திரத்துல தண்ணி இருக்குமோ அப்படின்னு வேகமா திண்ணை மேல ஏறி போய் பாத்திரத்தை எட்டி பார்த்தா அந்த பாத்திரம் நிறைய பால் இருந்துச்சா. ஆஹா, தண்ணி இல்லாட்டியும் பரவாயில்ல, இந்த பாலை குடிச்சு தாகத்தை தீர்த்துக்கலாம் அப்படின்னு அந்த குட்டி நாய் நினைச்சுக்கிட்டு அந்த பாத்திரத்துக்குள்ள வாயை விட்டு கிளக் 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 கிளக்னு ஒரே மூச்சுல பாலை குடிச்சு முடிச்சிருச்சா. அதோட தாகமும் தீந்து போச்சு.
அட விக்கலும் நின்னு போச்சு. பாட் சந்தோஷமா நாய் திரும்புற வேலையில பாட்டி இதை பார்த்துட்டாங்க. பாலை பூரா நாய் குடிச்சிருச்சுன்ற கோபத்துல உடனே எட்டி நாயை புடிச்சு கோபத்துல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கையில் இருக்கிற வாளை வச்சு சதக் அப்படின்னு நாயோட வாளை வெட்டிட்டாங்க. அழகான வால் போயிட்டா நாய் என்ன பண்ணும், அழுகும் தானே. பாட்டி பாட்டி வாளை குடு பாட்டி, பழையபடி வாளை என் உடம்புல வச்சு தச்சிரு பாட்டி அப்படின்னு அழுது கெஞ்சி கேட்டுச்சா. ம் வாள் வேணுமா அப்படின்னா திரும்ப என் பாலை கொடு அப்படின்னு பாட்டி கேட்டுச்சா. சரி கொண்டு வந்து தர்ற அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அந்த குட்டி நாய் ஓடிச்சான். போற வழியில அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சா. என்ன சத்தம்? பசுமாடுதான். பசுமாடு அங்க நின்னுட்டு இருந்துச்சா. இந்த பசுமாடு கிட்ட போய், பசுவே பசுவே எனக்கு கொஞ்சம் பால் கொடு பசுவே அப்படின்னு அந்த குட்டி நாய் கேட்டுச்சா. பால் வேணுமா அப்படின்னா எனக்கு கொஞ்சம் புல்லு கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லிச்சான். சரி சரி கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நாய் வேகமா ஓடிச்சான். கொஞ்சம் தள்ளி ஒரு புல்வெளி இருந்துச்சான். அந்த புல்வெளிகிட்ட போய், புல்வெளியே புல்வெளியே எனக்கு கொஞ்சம் புல்லு தர்றியா அப்படின்னு நாய் கேட்டுச்சான். புல்லு வேணும்னா எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடு அப்படின்னு புல்வெளி சொல்லிச்சான். சரி சரி தண்ணி கொண்டு வர்றேன் அப்படின்னு நாய் சொல்லிட்டு வேகமா ஓடி இருக்கு. கொஞ்சம் தள்ளி ஒரு குளம் இருந்துச்சான். அந்த குளத்துக்கிட்ட போய், குளமே குளமே எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுக்குறியா அப்படின்னு நாய் கேட்டுச்சான். போ ஒரு குடம் எடுத்துட்டு வா, தண்ணி எடுத்துட்டு போ அப்படின்னு குளம் சொல்லிச்சான். சரின்னு சொல்லிட்டு நாய் வேகமா ஓடிச்சான். அங்க குளத்து மேட்டுல ஒரு பெண் உக்காந்துட்டு இருந்தாங்களா. அவங்க கையில ஒரு மண் குடம் இருந்துச்சான். அவங்க கிட்ட போய் அதோட கதையெல்லாம் நாய் சொல்லிட்டு, பெண்ணே பெண்ணே எனக்கு உதவி செய்வீங்களா, இந்த குடத்தை தருவீங்களா அப்படின்னு நாய் கேட்டுச்சான். இந்த குடம் வேணும்னா எனக்கு ஒரு பாசி மாலை கொண்டு வந்து கொடு, நான் கழுத்துல போடணும் அப்படின்னு அந்த பெண் சொன்னாங்களா. சரி எப்படியோ நான் கொண்டு வந்து தர்றேன் அப்படின்னு நாய் சொல்லிட்டு வேகமா ஓடிச்சான். கொஞ்ச தூரத்துல ஒரு வியாபாரி ஊசி பாசி மாலே மாலே ஊசி மாலே பாசி மாலே அப்படின்னு கத்திட்டு வித்துட்டு போய்கிட்டே இருந்தாரா. இதுக்கு பார்த்த உடனே சந்தோஷம். போய் அவர்கிட்ட ஒரு பாசி வாங்கிட்டு வருவோன்னு போயிட்டு, அண்ணே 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 எனக்கு ஒரு பாசி மாலை கொடுங்க அண்ணே அப்படின்னு நாய் கேட்டுச்சா. போ போ போ, நானே பசியா இருக்கேன், என்னோட பசியை தீக்கிறதுக்கு ஒரு முட்டையை கொண்டு வந்து கொடு, நான் உனக்கு ஒரு பாசி தர்றேன் அப்படின்னு அந்த வியாபாரி சொல்றாரா. என்னடா இது, சரி எப்படி கொண்டு வந்து தர்றேன் அப்படின்னு வேகமா ஓடிச்சான். கொஞ்சம் தள்ளி போனா ஒரு கோழி கொக் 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 அப்படின்னு அங்க மேய்ஞ்சுக்கிட்டு இருந்துச்சா. கோழி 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 எனக்கு ஒரு முட்டை கொடு கோழி அப்படின்னு நாய் போய் கேட்டுச்சான். ஆ, முட்டை வேணும்னா எனக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தானியம் கொண்டு வந்து கொடு அப்படின்னு கோழி சொல்லிச்சான். சரி, எப்படியாவது கொண்டு வந்து தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நாய் வேகமா ஓடிட்டே இருந்துச்சான். கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு வயல் இருந்துச்சான். வயல்ல ஒரு விவசாயி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. வேலை செஞ்சு தானிய மூட்டைகளை எல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தாரா. வேகமா அவர்கிட்ட ஓடி போய் மூச்சு வாங்கி, ஐயா ஐயா எனக்கு கொஞ்சம் தானியம் கொடுங்க ஐயா அப்படின்னு கேட்டுச்சா. விவசாயி இப்படி திரும்பி பார்த்தாராம். அந்த குட்டி நாய் அழகா இருக்கு, ஆனா அதுக்கு வால் இல்லையே அப்படின்னு பார்த்துருக்காரு. உடனே நாயை தட்டி கொடுத்துருக்காரு. நாய் தன்னோட கதையெல்லாம் சொல்லிச்சான். இதனாலதான் என்னோட வால் போச்சு, இப்போ கொடுத்தீங்க அப்படின்னா நான் கொண்டு போய் கொடுத்து என்னோட வாளை வாங்கி ஒட்ட வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிச்சா. ஒரு குட்டி பை எடுத்து அதுல தானியத்தை கட்டி கொடுத்தாரா. இந்தா வச்சுக்கோ, போய் திரும்ப உன்னோட வாளை வாங்கிக்கோ அப்படின்னு தாத்தா கொடுத்தாரா. நாய்க்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஆஹா, தானியம் கிடைச்சிருச்சேன்னு ஒரே சந்தோஷத்துல ஆட்டம் போட்டுட்டே குதிச்சுட்டே விவசாயிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கோழியை தேடி போச்சான். அந்த தானியத்தை யாருக்கு கொடுத்தது? கோழிக்கு கொடுத்தது. கோழி பதிலுக்கு என்ன கொடுத்துருக்கும்? ஒரு முட்டையை கொடுத்துச்சு. அந்த முட்டையை நாய் எடுத்துட்டு போய் யார்கிட்ட கொடுத்தது? பசியோட இருந்த வியாபாரிக்கு கொடுத்துச்சான். வியாபாரி முட்டையை வாங்கிட்டு என்ன பண்ணாரு? ஒரு அழகான பாசி மாலையை கொடுத்தாராம். அந்த பாசி மாலையை எடுத்துட்டு நாய் வேகமா ஓடி போய் யாருக்கு கொடுத்துருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, குளத்து மேட்டுல இருந்த அந்த பெண் கிட்ட பாசிமணி மாலையை கொடுத்தாங்களா. அந்த பெண்ணும் பாசிமணி மாலையை வாங்கி கழுத்துல போட்டுக்கிட்டு மண் குடத்தை கொடுத்தாங்களா. அந்த குடத்தை வாங்கிட்டு போய் குளம் சொல்லுச்சா, இப்ப தண்ணி எடுத்துக்கோ எடுத்துக்கோ சொல்லுச்சா. குளத்துல தண்ணியை எடுத்துக்கிட்டே போய் புல்வெளிக்கு போச்சா. இப்ப என்ன பண்ணிருக்கும் நாய்? புல்வெளியில அந்த தண்ணிய ஊத்துச்சான். அந்த புல்வெளி பதிலுக்கு கொஞ்சம் புல்லை வெட்டிக்கன்னு சொல்லுச்சான். அந்த புல்லை எடுத்துக்கிட்டு வேகமா போய் பசுகிட்ட கொடுத்துதான். பசுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த புல்லை சாப்பிட்டுட்டு மோ அப்படின்னு சந்தோஷத்துல பசு பாலை கொடுத்துச்சான். குடம் நிறைய பால் கொடுத்துச்சான். அந்த பாலை எடுத்துக்கிட்டு வேகமா ஓடி போய் பாட்டிக்கிட்ட கொடுத்துச்சா நாயி. நான் நாயை சந்தோஷத்துல பாட்டி கட்டி பிடிச்சிக்கிட்டு, செல்ல குட்டி பட்டுக்குட்டி, நான் ஏதோ கோபத்துல பண்ணிட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணாங்களா, அந்த வாளை அழகா அதோட உடம்புல தெச்சு மருந்தெல்லாம் போட்டு விட்டாங்களா. வாளும் நல்லா ஒட்டிக்கிச்சா. நாய் இப்ப பழையபடி ரொம்ப அழகா மாறிடுச்சு. இப்ப அதுக்கு பயங்கர சந்தோஷத்துல அப்படின்னு பாட்டு பாடிட்டே ஓடிச்சான். எப்படி இருந்துச்சு கதை? இதோட கதை முடிஞ்சது. அடுத்த வாரம் வேற கதையோட உங்களை பார்க்க வரேன். டாடா, பாய் பாய் குட்டீஸ்.